ஹலோ சொந்தமே நண்பர்களே, நான் கிருஷ்ணமூர்த்தி. Welcome to கஸ்தூரி மஞ்சள் மணமாலை. இப்போ பார்க்க போகிறது ஒரு பேரி செட்டி பொண்ணு. பேர் வந்து சுபிக்ஷா. இவங்க வந்து 12/2/2000 பிறந்திருக்காங்க. ஸோ இவங்களோட ராசி பார்த்தோம்னா மேஷம் பரணி. இவங்க வந்து சென்னையில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, ப்ரைவேட் கம்பெனியில். ஆக்சுவலாக இவங்களோட எஜுகேஷன் பார்த்தோம்னா பிகாம் எல்எல்பி. ஸோ இவங்களோட மாத சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 30லேருந்து 40 ரூபா வருது. வருஷத்துக்கு 4 லட்ச ரூபா சிடிசி பர் ஆனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஒரு நல்ல செட்டில்டான ஃபேமிலி. அம்மா வந்து ஐஓபியில் சீஃப் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பா வந்து எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இவங்களோட வீடு வந்து அண்ணா நகரில் சொந்த வீடு. ஸோ இவங்களுக்கு அதர் அசெட்ஸும் இருக்குது. இவங்களோட பூர்வீகம் பார்த்தோம்னா திருச்சி. ஸோ இவங்க வந்து பேரி செட்டிங்கிறதுனால இவருக்கு வந்து தெலுங்கு மதர் டங்கு. இவங்க வந்து யாதவர், நாயுடு, ரெட்டி, செட்டி அப்படிங்கிற, அதாவது நான் நடத்தக்கூடிய இந்த கேஸ்ட் நோபார் அதுக்கு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். அதுக்கும் இவங்க ஒத்துக்கிட்டு இந்த வைஷ்ணவ சமூகத்துக்குள்ளே உள்ள ஒரு ப்ரொஃபைலை இவங்களுக்கு சூட்டபுளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பொண்ணோட ஹைட் ரொம்ப கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. 5.7 ஹைட்டு. ஸோ 5.7 சொல்லும்போது பையனுடைய ஹைட்டு 5.10, 11 அல்லது 6 ஃபீட் இருந்தால் நல்ல ஒரு மேட்சாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல செட்டில்டான ஃபேமிலி, அப்பர் மிடில் கிளாஸ்க்கும் மேலே உள்ள ஒரு ஃபேமிலி இவங்க. பொண்ணும் நல்லா 5.7 ஹைட் இருக்கிறதுனால நல்ல ஹீரோயினி மாதிரி இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொஃபைலு எங்கேயாவது உங்களுக்கு தெரிஞ்ச சொந்த பந்தத்தில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.